வணக்கம் மக்களே! இந்த வீடியோல பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது டூ வீலர் கம்பெனிஸோட சேல்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். நேத்து நம்ம ஃபோர் வீலர் கம்பெனிஸோட பெர்ஃபார்மன்ஸை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கு நாலு முக்கிய நிறுவனங்களோட பெர்ஃபார்மன்ஸை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது நம்ம டொமஸ்டிக் மார்க்கெட்டில் லீடர்ஷிப் பொசிஷனில் தொடர்ந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமான ஹீரோ மோட்டோகார்ப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் மட்டும் இவங்க மொத்தமாக நாலு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றம்பத்தஞ்சு யூனிட் வந்து விற்றுருக்காங்க. இதுவே போன ஜூலையில் மூணு லட்சத்தி எழுபதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு யூனிட்ஸாக வந்து இருக்குது. ஸோ அதை கூட கம்பேர் பண்ணும்போது இந்த சேல்ஸ் ரைஸ் ஆயிருந்தாலும் கூட ஸோ இவங்களுடைய நார்மல் சேல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சேல்ஸ் இல்லை, அஞ்சு லட்சம் யூனிட்ஸ்க்கு மேலே விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஹீரோ மோட்டோகார்ப். பட் இப்போது டிக்ளைன் ஆயிருக்கு இவங்களுடைய சேல்ஸில். டொமஸ்டிக் பார்க்கும்போது வெறும் நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு யூனிட்டாக இருக்குது. எக்ஸ்போர்ட் வந்து வளர்ந்துருக்கு, ஒரு முப்பத்தேழாயிரத்தி முந்நூற்றம்பத்தெட்டு யூனிட்ஸாக இருக்குது. ஸோ எக்ஸ்போர்ட் எல்லாம் இவங்க ரொம்ப லேட்டாக தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எக்ஸ்போர்ட் இன்னும் தொடர்ந்து வந்து வளர்ச்சியின் பாதையை நோக்கி போகுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது ஸ்கூட்டர் செக்மெண்ட்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்காங்க. ஒரு இருபதாயிரம் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது சேல்ஸை உயர்த்தி வந்து காட்டியிருக்காங்க. மோட்டார் சைக்கிள் சேம் அதே ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நாலு லட்சம் யூனிட்ஸ் வந்து விற்றுருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது டொமஸ்டிக்கில் வெறும் நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு யூனிட் தான் விற்றுருக்காங்க. ஸோ எப்போவுமே நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஹீரோ மோட்டோகார்ப் இப்போ அப்பப்போ வந்து சரிஞ்சு நம்பர் டூக்கு வந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் இந்த முறை ஜூலை மாதத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்பர் டூ பொசிஷனுக்கு ஹீரோ மோட்டோகார்ப் வந்திருக்கு. நம்பர் ஒன் பொசிஷன் யாருன்னு பார்த்தா ஸோ ஹீரோக்கு சவால் விடக்கூடிய ஒரே நிறுவனம் ஹோண்டா தான். ஸோ ஹோண்டா இப்போ நம்பர் ஒன் பொசிஷனை பிடிச்சிருக்கு. எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு யூனிட் விற்றுருக்காங்க. ஸோ கூட கம்பேர் பண்ணும்போது பாருங்க எவ்வளோ யூனிட் வந்து அதிகமாக இருக்குன்ட்டு. இதில் டொமஸ்டிக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு யூனிட் வந்து விற்றுருக்காங்க. ஸோ எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது ஒரு நாற்பத்தொம்பதாயிரம் யூனிட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் ஃபிகர் பார்க்கும்போது இங்கே ஹீரோ மோட்டர் காப்போட டோட்டலாக எக்ஸ்போர்ட்டும் சேர்த்து இருக்கக்கூடியதோட சேர்த்து நம்ம கம்பேர் பண்ணோன்னா அதிகமாக தான் ஹோண்டா பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் ஹோண்டாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. கூடவே ஹீரோக்கு வந்து ஆப்படிக்கும் விதத்தில் ஒரு ரெண்டு வண்டியை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஒன்று ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் லான்ச் பண்ணுறாங்க. But Hero one twenty five சிசிலெல்லாம் பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணலை. பட் இந்த ஹண்ட்ரட் சிசியில் ஹோண்டா சிபி ஹண்ட்ரட் ஷைன் வந்து லான்ச் பண்ணுறாங்க. இது இந்த ஹெச்எஃப் டீலக்ஸோட சேல்ஸை பாதிக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். மேபி பாதிச்சதுன்னா கண்டிப்பாக ஹீரோ மோட்டர் காப்போட பர்ஃபார்மன்ஸ் குறையிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ பல கம்பெனிஸும் டிவிஎஸ் எடுத்துக்கலாம், ஹோண்டா எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் சிசி வண்டி செக்மெண்ட்டை உடைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து இருக்காங்க. மேபி உடைச்சிட்டாங்கன்னா ஹீரோ மோட்டர் காப் அதுக்கப்புறம் நல்ல நம்பர்ஸை கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம் ஆயிரும். அதனால அவங்க அதை மூ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல சேல்ஸை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ ஹீரோ மோட்டர் காப்பை இப்போ பலரும் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஹீரோ மோட்டார் காப்பை. ஏன்னா ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற கம்பெனிஸோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோ மோட்டார் காப்புக்கு நெருங்கி வந்துருச்சு. சொல்லப்போனால் தாண்டறதுக்கும் ரொம்பவே வந்து தயாராக இருக்குது. அடுத்தது டிவிஎஸோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்க்கணும். ஸோ டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை லட்சம் யூனிட் விற்றுருக்காங்க. ஸோ ரெண்டு பேத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் வந்து ரொம்ப சொற்ப அளவில் தான் இருக்கும். ஒரு பத்தாயிரம் யூனிட்ஸ் கிட்ட, ஒரு எட்டாயிரம் யூனிட்ஸ் கிட்ட தான் ரெண்டு பேத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்குது. பட் இது டோட்டல் சேல்ஸ். பட் டொமஸ்டிக்காக பார்க்கும்போது ஒரு மூணு லட்சம் யூனிட் கிட்ட வந்து மூணு லட்சத்தி எட்டாயிரம் யூனிட் வந்து டிவிஎஸ் வந்து விற்றுருக்காங்க. ஸோ இதில் மோட்டார் சைக்கிள் டோட்டல் சேல்ஸில் மோட்டார் சைக்கிள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு யூனிட்டாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உயர்ந்திருக்கு. ஸ்கூட்டர் சேல்ஸ் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு யூனிட்டாக இருக்குது. ஸோ மோட்டார் சைக்கிள் பாதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேல்ஸில் இருக்குது. ஸ்கூட்டர் பார்க்கும்போது பாதி சேல்ஸை வந்து கொண்டு வருது. இதைத்தான் வந்து ஹீரோ மோட்டார் காப் வந்து தவற விட்டுருக்காங்க அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஃபார்ட்டி டூ பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயரில் வந்து உயர்ந்திருக்கு. இப்போது டிவிஎஸ் மோட்டார் ஒரு படி அதிகமாக போய் ஹோண்டாவோட ஆக்டிவாக்கே சவால் விடும் வகையில் ஜூபிட்டரை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பட் காப்பி அடித்ததே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் வந்து அடித்தாங்க. பட் இப்போ அவங்களுக்கே சவால் விடும் வகையில் டிவிஎஸ் மோட்டாரோட செயல்பாடு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தாச்சு ஹீரோ மோட்டார் காப் கற்றுக்கிட்டா நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ த்ரீ வீலர் சேல்ஸ் பார்க்கும்போது பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபது யூனிட்டாக இருக்குது. இதுவும் வந்து உயர்ந்திருக்கு. எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது நாற்பத்தாறு சதவீதம் வளர்ந்துருக்கு இயர் ஆன் இயரில். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொம்பது யூனிட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போதாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இயர் ஆன் இயரில் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ டூ வீலர் எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டோட்டல் எக்ஸ்போர்ட்டில் டூ வீலர் எக்ஸ்போர்ட் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் யூனிட்டாக வந்து இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே பஜாஜ் ஆட்டோ தான். ஸோ எக்ஸ்போர்ட்டில் வந்து களை கட்டிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் இப்போ வரைக்கும். ஸோ டிவிஎஸ் மோட்டார் அந்த ஸ்பேஸையும் வந்து தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆட்டோவாக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும். ஸோ பஜாஜ் ஆட்டோக்கு ஈக்குவலான ஒரு எக்ஸ்போர்ட் வளர்ச்சியை டிவிஎஸ் மோட்டார் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த ஒரு வேல்யூவேஷனில் டிவிஎஸ் இப்போவும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இப்போது பஜாஜோட எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் யூனிட்ஸ் கிட்ட இருக்குது. ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் யூனிட்ஸ். பட் டிவிஎஸ் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் யூனிட். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நாற்பதாயிரம் யூனிட்ஸ் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ சீக்கிரம் டிவிஎஸ் கேட்சப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். டொமஸ்டிக் சேல்ஸ் பார்க்கும்போது பதிமூணு சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு பஜாஜ் ஆட்டோக்கு. ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரமா இருக்குது. ஸோ ரெண்டோட சேல்ஸும் சேர்ந்து மூணு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் யூனிட்ஸ் வந்து டோட்டலாக பஜாஜ் ஆட்டோ வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஜூலை மாதத்தில். ஸோ பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் இந்த பஜாஜ் ஆட்டோலையும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இவி டூ வீலரோட சேல்ஸ் டேட்டாவும் வந்து வந்திருக்கு. அதை வந்து இந்த இடத்துல நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ யார் யார் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இதில் டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு யூனிட் விற்றுருக்காங்க. பஜாஜ் ஒரு பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றம்பது யூனிட் விற்றுருக்காங்க. ஓலா பார்க்கும்போது பதினேழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு யூனிட் விற்றுருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு நிறுவனம் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய நிறுவனம் ஒன்று ஏத்தர். ஏத்தரோட ரிஸ்தா பார்த்தீங்கன்னா இப்போ பட்டை கிளப்பிட்டு இருக்கு சேல்ஸில். இப்போ சிட்டிக்குள்ளேயே எங்கே பார்த்தாலுமே ரிஸ்தா வந்து அதிகமாக வந்து கண்ணில் பட்டுட்டு இருக்கு. பதினாறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொரு யூனிட் விற்றுருக்காங்க. ஸோ ஓலாவோட ஷேரை வந்து சின்ன கூடிய விரைவில் காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ ஹீரோ மோட்டார் காப்பும் வந்துட்டாங்க. பத்தாயிரம் யூனிட்டை தாண்டி பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது யூனிட் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப் விற்றுருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் டூ வந்து களம் இறங்கிருச்சு. ஸோ அது ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். ஸோ இன்னும் வந்து சேல்ஸ் ஹீரோவோட இவி சேல்ஸ் அதிகமாகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போ டாப் ஃபைவ் பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்த நிறுவனங்களாக இருக்குது. ஹீரோ அதை தாண்டி ஏத்தர்லேயும் ஷேரை வச்சுருக்காங்க. ஸோ ஹீரோ இவி மார்க்கெட்டை இன்னும் கூடிய விரைவில் டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வரக்கூடிய லான்ச்சஸை பொறுத்து. இன்னும் டிவிஎஸ் தரப்புலேருந்து அடுத்த கட்ட இவி ஸ்கூட்டரெல்லாம் லான்ச் பண்ணலை, ஒரே மாடலை வச்சு ஓட்டுறாங்க. பட் ஏத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடலை லான்ச் பண்ணி ரெண்டாவது மாடல் தான் பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்துருக்கு. ஓலாவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாடலை வச்சு ஓட்டுறாங்க. ஸோ ஓலா அது மட்டும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்ஃப்ளூயன்சருக்கெல்லாம் பெருசாக வந்து அவங்க காசு கொடுத்து அவங்க ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணாமல் விட்டது தான் ஒரு பெரிய தப்பு. ஸோ இந்த ஓலாவில் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ நான் ரீசெண்டாக வந்து சொல்லியிருந்தேன். ஸோ ஓலாவில் வந்து கொஞ்சம் சர்வீஸ் இஷ்யூ இருந்ததுன்ட்டு. பட் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் இஷ்யூலாம் எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. பட் எல்லா பக்கமும் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதே நம்ம டிவிஎஸ் ஷோரூமில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் எத்தனை ஐக்யூப் அங்கே நிற்குதுன்ட்டு. ஸோ ஐக்யூப்பை கொண்டு வந்து சர்வீஸ் விடக்கூடிய நபர்கள்கிட்டையும் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. பட் பெருசாக அந்த செய்திகள் வெளியே வரதில்லை. ஓலாவை போட்டு தாக்குறாங்க. ஸோ நிறைய செய்திகள் நான் பார்த்துருக்கேன். ஓலா வந்து இப்போ ஏதோ ப்ரொமோஷனுக்கு காசு கொடுக்கலன்ட்டு நான் வந்து ஓலாவை போட்டு தாக்க போகிறேன் அப்படின்ட்டு நம்ம நான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டெக் யூடியூபர் அவர் கூட கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி பெருசாக ஃபேமஸாக இருந்தார். அவர் ஓப்பனாகவே வந்து சொல்லியிருந்தார், இதை பற்றி நம்ம ஃபுல்லாக கெட்ட நியூஸாக வந்து சொல்லுவோம், அவன் காசு கொடுக்கல இல்லை நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் எல்லாம் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. பட் ப்ரொமோஷன் பண்ணால் மட்டும்தான் ஒரு நிறுவனத்தினால தொடர்ந்து சேல்ஸை அப்படியே வந்து தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. என்னமோ ஆயிட்டு போகுது, கடைசியில் மக்களுக்கு ஒரு நல்ல வண்டியை கொடுத்தா போதுமான ஒன்று அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்னா, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல இந்த வார்பர்க் பின்கஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தோரு கோடி அந்த மதிப்பிலான ப்ரிஃபரன்ஷியல் ஷேரை பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே இவங்க தான். இவங்க ஒரு நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு கோடி பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் பேலன்ஸ் வந்து இந்த அபுதாபி இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கான ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் அலாட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்குக்கு ஃபர்ஸ்ட் பேங்க்கில் வார்பர்க் பின்கஸ்க்கு இந்த போர்ட் சீட்டும் வந்து கொடுத்துருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செய்தி இப்போ விழுந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கை தூக்கி நிறுத்துமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரௌண்ட் ஒரு எழுபத்தெட்டு ரூபா வரைக்கும் இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து ஏற்றத்தை கொடுத்துருந்தது. இப்போ ஒரு அறுபத்தேழு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல கரெக்ஷன் இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த செய்தி மேபி ஒரு பூஸ்ட்டை இந்த பங்குக்கு கொடுக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் என்னுடைய இது என்னன்னு தெரியும் உங்களுக்கு இந்த பங்குல என்னோட நிலை. ஸோ இப்போதைக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த ஸ்டாக்ல வந்து இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு நிலையாக இப்போவும் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாங்குறோம் வாங்கலை ரெண்டாவது. ஸோ ட்ராக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த குவார்டர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டான ஒரு நம்பராக இருக்குது. இயர் ஆன் இயரில் ஒரு அஞ்சு சதவீதம் ஏறி இருந்தாலும் கூட ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் கூடலாம் கம்பேர் பண்ணும்போது பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் போஸ்ட் பண்ணலை. ஸோ இவங்களுடைய அசெட் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இவங்களுக்கும் மார்ஜின் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து இருந்துட்டு தான் இருக்க போகுது. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் ஒரு யூட்டனை வந்து போட்டுட்டு இருக்கு. ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம். பட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது ஏறிடுச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு இது வரல. பட் இப்போ திரும்ப ஒரு ரிவர்சலை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு நானூற்றி எண்பது ரூபா கிட்ட இருந்து அறுநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ திரும்ப ஐநூற்றி எழுபது ரூபா கிட்ட வந்திருக்கு. ஸோ பார்ப்போம். பட் இவங்களுக்கு தொடர்ந்து ப்ரெஷர் வந்து மார்ஜினில் இருக்கத்தான் போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணுவோம். நல்ல ரேஞ்ச் மேபி நமக்கு கிடைச்சதுன்னா மட்டும் இந்த மாதிரி பங்குகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஆபத்தில் மாட்டாமல் இருக்கிறது தான் இப்போது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா மார்க்கெட்டே ரொம்ப வொலட்டைலாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்சிஎக்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் எம்சிஎக்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த கமாடிட்டி செக்மெண்ட்டில் ஒரு ninety five percent market share பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வால்யூம் வந்து எம்சிஎக்ஸ் மூலியமாக தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த எம்சிஎக்ஸ் பார்த்தீங்கன்னா one is to five stock split பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கும் இப்போ பிஎஸ்சி எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கோ அதுக்கு அதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த எம்சிஎக்ஸும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு செய்தியாக மட்டும் நம்ம பார்ப்போம். இங்கெல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.